ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைப்பூ கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது தோசை, சப்பாத்தி, பூரிக்கு வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பிளெண்டரில் போட்டு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாழைப்பூவை நல்லா தண்ணியில் போட்டு ரெண்டு வாட்டி அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்பு குறையும். குக்கரில் நூறு பாசிப்பருப்பு சேர்த்து இது நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு கலர் மாறினதும் இதை நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு தக்காளி, பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு வெங்காயம், கொஞ்சம் போல் சீரகம், அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வாழைப்பூவும் இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ற மசாலா பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து குக்கரை மூடி வச்சு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வாழைப்பூவை வேக வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு வாணால கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து கடுகு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் போல் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஆறுலேருந்து ஏழு பூண்டு இடித்து இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கலர் மாதிரி வந்தது நம்ம குக்கரில் பருப்பு போட்டு வேக வச்ச வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வந்ததும் அவ்வளோதான், நம்ம டேஸ்டான வாழைப்பூ தொக்கு ரெடி.